அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் பேர் உதவியும் உபகாரமும் நம் அனைவரின் மீதும் நிலவட்டுமாக. தொடர்ந்து பல்வேறு விதமான தொடர் பயான்களை நமது சுபுஹு பயானில் நாம் சொல்லி வருகின்றோம். அதனுடைய வரிசையில் இன்றைய தினத்திலிருந்து புதிதாக ஒரு தொடரை நாம் தொடங்க இருக்கின்றோம். இந்த தொடர் என்பது ஏறத்தாழ ஆயிரம் நாட்களை கடந்து செல்லக்கூடிய தொடராக, மூன்று வருடங்களை கடந்து செல்லக்கூடிய தொடராக இன்ஷா அல்லாஹ் இது அமையும். காரணம் என்னவென்றால், இந்த தொடரை நாம் அல்ஃப கிஸ்ஸத்தின் வ கிஸ்ஸா, ஆயிரம் வரலாறுகளை கொன்ற புத்தகம் என்கின்ற புத்தகத்திலிருந்து தொடங்க இருக்கின்றோம். இன்றைய தொடரில் முதல் நாம் நாம் பார்க்கக்கூடிய வரலாற்று நிகழ்வு என்னவென்றால், ஒரு முறை அல்ஹம்துலில்லா என்று சொன்னதற்காக இமாம் அஷேக் சிர்ரியு சிக்தி ரதியுல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் முப்பது ஆண்டுகள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடி உள்ளார்கள். அல்ஹம்துலில்லா சொன்னதற்காக ஏன் முப்பது ஆண்டுகள் தௌபா செய்ய வேண்டும், முப்பது ஆண்டுகள் ஏன் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும், அதனுடைய பின்னணி என்ன, எதற்காக அதை அவர்கள் செய்தார்கள் என்பதை தெரிந்து கொண்டு நாமும் அந்த வரலாறிலிருந்து படிப்பினைகளை பெற்று நாமும் அதே போன்று நடந்து கொள்வோம். கணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இமாம் சிர்ரியு சிக்தி ரதியுல்லாஹு தஆலா அன்ஹு மிகப்பெரிய இறைநேச செல்வராக வாழ்ந்தவர்கள். பக்தாதிலே அவர்களுக்கென சில கடைகள் இருந்தது. அந்த கடைகள் பிரபலியம் பெற்றதாகவும் அவர்களுடைய வியாபாரம் செழித்தோங்கக்கூடியதாகவும் இருந்தது. இந்த நேரத்திலே திடீரென பக்தாது நாட்டிலே தீ விபத்து ஏற்பட்டு அந்த பஜாரில் இருக்கக்கூடிய கடைகளெல்லாம் எரிந்து சாம்பலானது. அங்கே இருந்த கடைகள் அனைத்தும் கருகி போன நிலைமையில் மனிதர்களில் சிலர்கள் இமாம் சிர்ரியு சிக்தி ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே வருகின்றார்கள். வந்து சொன்னார்கள், ஏற்பட்ட தீ விபத்தின் காரணமாக எல்லா கடைகளும் எரிந்து விட்டது, ஆனால் உங்கள் கடை மட்டும் எரியவில்லை என்று சொன்னார்கள். இதை கேட்டால் இயல்பாக நம்ம எல்லாரும் என்ன சொல்லுவோம், எல்லார் கடையும் எரிஞ்சிருச்சுங்க, எல்லா கடையிலும் தீ நடந்து போச்சு, உங்கள் கடை மட்டும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டா எல்லாம் சொல்லுவோம், அல்ஹம்துலில்லான்னு சொல்லுவோம். அது இயல்பு இல்லையா? உடனே இமாம் சிர்ரியு சிக்தி ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அல்ஹம்துலில்லா என்று சொல்லிவிட்டார்கள். இவங்க அல்ஹம்துலில்லா என்று சொன்னதற்கு பிறகு சிறிது நேரம் கழித்து யோசித்து பார்க்கின்றார்கள், நாம் ஏன் இப்படி அல்ஹம்துலில்லா என சொன்னோம்? ஏனென்றால் நம்மோடு கடை வைத்திருப்பவர்களுடைய கடையெல்லாம் எரிஞ்சு போச்சு, நம்ம கடை மட்டும் எரியாமல் இருக்குது. நாம் இந்த இடத்துல சுயநலமாக யோசிச்சிட்டோம். நம்ம கூட இருந்தவங்களுடைய கடையெல்லாம் என்ன ஆச்சு, அவங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்குது, அவங்களுடைய அடுத்த நாளுடைய வியாபாரத்துக்கு அவங்க என்ன செய்வாங்க, அவங்களுடைய பொருளாதாரத்துக்கு அவங்க என்ன கஷ்டப்படுவாங்க, சிரமப்படுவாங்க என்றெல்லாம் யோசிக்காம சுயநலம் பிடித்தவனாக நான் யோசித்து விட்டேனே என்று சொல்லி இமாம் சிர்ரியு சிக்தி ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, ஆன முந்து சலாசீன சனத்தன் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அன் கௌலி மர்ரத்தன் வாஹிதத்தன் அல்ஹம்துலில்லா. என்னுடைய ஒரே ஒரு அல்ஹம்துலில்லா என்கின்ற சொல்லுக்காக நான் அல்லாஹ்விடத்திலே முப்பது வருடங்கள் பாவ மன்னிப்பு தேடினேன். அந்த அல்ஹம்துலில்லாவில் ஒரு சுயநலம் இருந்தது. இமாம் சிர்ரியு சிக்தி ரதியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, நான் அல்ஹம்துலில்லா சொல்லிட்டேன்னு சொன்னால் என்ன அர்த்தம் தெரியுமா? என்னுடைய சுயநலத்தை மட்டுமே நான் கருத்தில் கொண்டு அல்ஹம்துலில்லான்னு சொல்லிட்டேன், மற்றவங்களுடைய நிலைமையை பற்றி நான் யோசித்து பார்க்கல, நான் ஒரு சுயநலமானவனாக மாறிட்டேன். இப்படி சுயநலமாக இருக்கிறத இஸ்லாம் கற்றுக் கொடுக்கவில்லை. இப்படி சுயநலமாக இருப்பது ஒரு மனித பண்பிலே உட்பட்டது கிடையாது. இப்படி நான் சுயநலமாக இருந்ததினால் முப்பது ஆண்டுகள் அல்லாஹ் அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடுனன்னு சொல்லி இமாம் சிர்ரியு சிக்தி ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லி காமிக்கின்றார்கள் என்றால், இன்று நம் வாழ்வில் எந்தெந்த இடங்களில் எத்தனை நேரங்களில் எவ்வளோ ஆபத்துகளில் நாம் சுயநலமாக யோசித்து சுயநலமாகவே செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம் என்பதை விளங்கி வாழக்கூடிய காலங்களில் கொஞ்சமாவது பொதுநலத்தோடு வாழ்ந்து அல்லாஹுவின் அன்பையும் அருளையும் அவனின் நெருக்கத்தையும் பெற்று வாழக்கூடிய நசீபினை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவதோடு இந்த தொடரின் மூலம் பல படிப்பினைகளை படித்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.